வணக்கம், நான் உங்கள் தேவா. நம்ம வெண்ணந்தூர் அண்ணா சாலையிலிருந்து வெறும் நூற்றம்பது மீட்டரில் ஒரு கிழக்கு வடக்கு கார்னர் வீடு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடு தாங்க இந்த வீடு. நல்லா நீட்டாக ஒரு வீடு, பழைய பில்டிங் தான், ஆனால் சூப்பராக குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது வேணும்னு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிழக்கு வடக்கு இது பார்த்தீங்கன்னா இந்தாட்டம் ஒரு இருபது அடி வீதி, இந்தாட்டம் உங்களுக்கு ஒரு முப்பது அடி வீதிக்கு மேலேயே சேரும். நல்ல பில்டிங்கு, குடியிருப்பு பகுதிகளுக்கு பக்கத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு தறி தொழில் தாங்க இங்கே பிரதானமாக இருக்குது. யாராவது தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். எல்லா வசதிகளுமே இந்த ஊருக்குள்ள உங்களுக்கு பார்த்துட்டே இருப்பீங்க. இன்னும் பத்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த துண்டு கொண்டு போகிறது, பாவு கொண்டு போகிறது, எல்லா விஷயங்களும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். எனி டைம் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடங்க. யாராவது தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாலுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாலுமே இந்த வீட்டை முடிச்சு கொடுக்குறது எங்களுடைய பொறுப்பு. அது மட்டும் இல்லாமல் புது புது தகவல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் உடனடியாக கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட எனக்கு இந்த மாதிரி சொத்து வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்காக பார்த்தும் கொடுப்போம். உங்கள் சொத்தை விற்று தரணும்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் விற்றும் கொடுப்போம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.